Hello friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கேட்ட வரத்தை தந்தருளும் முருகனுக்குரிய தைப்பூசம் விரதம் இருப்பது எப்படி மற்றும் முருகனுக்குரிய இதை வழிபட்டால் குழந்தை வரமானது நிச்சயம். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு சரியாக வந்து புரிய வரும். மற்றும் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரதா இருந்தீங்கனாலும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கனாலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் வந்து தைப்பூசமாக வந்து கொண்டாடுறாங்க. இந்த தைப்பூச திருநாளில் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக, அதாவது முருகருக்கு மட்டுமல்லாமல் இந்த தைப்பூசம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய தைப்பூசமானது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால குரு பகவானுக்கும் மற்றும் அவருடைய முருகருடைய தந்தையான சிவபெருமானை வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து கருதப்படுது. இந்த ஒரு தைப்பூசமானது வியாழக்கிழமையில் வர்றதுன்றது உங்களுக்கு மேலும் மேலும் சூப்பரான பலனை வந்து கண்டிப்பாக வந்து பெற்றுத்தரும். சரி, இந்த தைப்பூச நாளன்று விரதம் இருந்தால் உங்களுக்கு என்னென்ன வரங்கள் மற்றும் கிடைக்கும் மற்றும் முருகருக்கு எப்படி முறைப்படி விரதம் இருக்கணும் மற்றும் முருகருக்குரிய இந்த ஒரு பொருளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ஒரு வழிபாடு செய்தால் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்களுக்கு சந்ததி தழைக்கும்ன்றதும் ஒரு ஐதீகமாக வந்து இருந்துட்டுருக்கு. அது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்ப்போம். வருகின்ற ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசமானது பிறக்கின்றது. இந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக எத்தனை மணிக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச நட்சத்திரம் வந்து பிறக்குதுன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில் ஒன்பது பதினாலு மணிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது பதினாலு நிமிஷத்துலேருந்து சரியாக ஜனவரி அடுத்த நாள் வரக்கூடிய பதினோரு மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச நட்சத்திரம் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இதில் அதிகப்படியான நேரம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால ஸோ அன்றைய தினமே வந்து பூச நட்சத்திரம், அதாவது தைப்பூசம் வந்து கொண்டாடப்படுகின்றது. ஸோ இந்த ஒரு நாளில் நீங்கள் விரதம் இருந்து உங்களுடைய குழந்தை வரத்துக்காக மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய கேட்ட வரத்தை உங்களுக்கு அப்படியே தந்தருளுக்குரிய முருகப்பெருமானுக்கு நீங்கள் சிறப்பான முறைப்படி நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய நீங்கள் கேட்ட வரமும் மற்றும் உங்களுடைய வாழ்க்கையில் தீய சக்திகள் மற்றும் கெட்ட விஷயங்கள் இருந்தாலுமே உங்களுக்கு வேலை கிடைக்கல, இன்னும் வந்து குடும்பத்தில் வந்து பிரச்சனை இருந்துகிட்ருக்கு, பண கஷ்டத்தில் இருந்துகிட்ருக்கீங்க, அது எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் மட்டும் இல்லாமல் சிவபெருமானே நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. மற்றும் குரு பகவானுக்கு ஒரு முக்கிய சிறப்பு வழிபாடும் இருக்குது. அதுவும் உங்களுக்கு இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்லிடுறேன். சரி, இப்போ வாங்க முருகப்பெருமானுக்கு எப்படி நீங்கள் வந்து விரதம் இருக்கணுன்றதை உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். நீங்கள் பூச நட்சத்திர நாளில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து மாலை வரைக்குமே வந்து முருகப்பெருமானை நீங்கள் நினைத்து நீங்கள் வந்து உபவாசம் வந்து இருக்க வேண்டும். அதாவது விரதம் வந்து இருக்க வேண்டும். நீங்கள் எந்த விதமான உணவும் எடுத்துக்காமல் வந்து இருக்கணும். சப்போஸ் நீங்கள் வந்து ஏதாச்சும் மருத்துவ சிகிச்சையில் வந்து எடுத்துகிட்ருக்கீங்க, கண்டிப்பாக மருந்து எடுக்கணும்னா முடிந்த அளவுக்கு ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கிற மாதிரி பாருங்கள். அப்படியும் இல்லாட்டி பால் பழம் மட்டுமே நீங்கள் எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து விரதம் இருக்கணும். காலையில் விரதத்தை துவங்கிடுங்க. காலையில் ஆறு மணிக்கே நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையை வந்து ரெடி பண்ணுங்கள். ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த ஒரு நாளில் முருகப்பெருமானுக்கு நீங்கள் செவ்வரளி இல்லை சிவப்பு நிற பூக்கள், செவ்வரளியோ இல்லை செம்பருத்தியோ சிவப்பு நிற பூக்களால் நீங்கள் வந்து அலங்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலையில் விரதத்தை துவங்கிட்டு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்றும் நீங்கள் அங்கேயே கூட அன்றைய நாள் முழுவதும் கூட தங்கியிருந்தும் நீங்கள் வந்து அங்கேயே கோவிலே வழிபாடு விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை காலையிலே கூட கோவில் போயிட்டு வந்துடுங்க. மாலை நேரத்திலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வந்து அலங்காரம் செய்வாங்க. இல்லை முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கோவில் பணிகள் வந்து செய்வாங்க. அந்த அலங்காரம் பண்ணுறதுக்கு நிறைய உதவிகள்லாம் உங்களால் செய்ய முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யுங்க. ஏன்னா இந்த ஒரு தைப்பூச திருநாளில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்ட நேரம், கெட்ட காலங்கள் மற்றும் உங்களுடைய பாவங்கள் எல்லாமே நிவர்த்தி செய்து சீக்கிரத்தில் நீங்கள் எந்த விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் விரதம் இருக்கீங்களோ அது நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இந்த ஒரு நாள் நம்ம அந்த பாவத்தை தீர்க்கிறதுக்கு இந்த ஒரு பணிவிடைகள் செய்வதன் மூலமாக நம்மளுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து செய்யுங்க. எல்லாமே வழிபாடு எல்லாமே முடிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு, இல்லை உங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் நெய்வேத்தியங்கள் செய்ய முடியும்னா நீங்கள் செஞ்சு கொண்டு போய்ட்டும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு படைச்சிட்டு உங்களுடைய விரதத்தை நல்ல முறையில் நீங்கள் வந்து இருந்துட்டு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிக்கலாம். இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விரதம் இருபத்தஞ்சாந்தேதி இருக்குது, ஆனால் இருபத்தாறு தான் நீங்கள் வந்து அன்றைக்கி பதினோரு மணிக்கு தான் முடியுதுன்னு சொல்கிறீங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் வரைக்குமே இருக்கணுமா, இல்லை வந்து இருபத்தஞ்சு நைட்டே நான் சாமி கும்பிட்டுட்டு விரதத்தை முடிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். சில பேர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வந்து அன்றைக்கி விரதம் இருந்துட்டு அன்றைக்கி மாலையே வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு விரதத்தை முடிப்பாங்க. சில பேர் அடுத்த நாள் வரைக்குமே வந்து இருப்பாங்க. அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து நீங்கள் வந்து ஒரு நாள் மட்டுமே இருக்கலாம், இல்லை பூச நட்சத்திரம் முடியும் வரைக்கும் கூட நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். இன்னும் சில பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் இந்த ஒரு நாளுக்காக, அதாவது தைப்பூச திருநாளுக்காக முருகப்பெருமானுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க. மார்கழி மாதத்துலேருந்தே விரதம் இருக்கக்கூட ஆரம்பிப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப தீவிர பக்தர்கள் மற்றும் வே எப்படி வந்து பார்த்திங்கன்னா நிறைய அவங்களுக்கு வந்து நேர்த்திக்கடன் இருக்குது. முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் மாலை போட்டு கூட இந்த ஒரு நாளில் வந்து விரதம் இருந்து நிறைய பக்தர்கள் பால் குடம் எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகத்துக்கு கொண்டு போவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எல்லா முருகன் கோவிலும் ரொம்ப ரொம்ப விசேஷமாகவே இந்த ஒரு நாள் வந்து கொண்டாடப்படுகின்றது. ஸோ உங்களால் எந்த வ வகையில் வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருக்க முடியுமோ அன்றைய ஒரு நாளோ இல்லை அடுத்த நாள் வரைக்குமோ அது மாதிரி நீங்கள் வந்து இருந்துக்குங்க. சரி, இப்போ முக்கிய வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொருளை முருகருக்குரிய இந்த ஒரு பொருளை வழிபாடு செய்வதன் மூலமாக குழந்தை பேறு கிடைக்குன்றது நான் வந்து சொல்லியிருந்தேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா தைப்பூச திருநாளில் நீங்கள் முருகருக்குரிய வேலை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அவர் கையிலே வச்சிட்ருக்கக்கூடிய வேலுக்கு வந்து உங்களால் நீங்கள் வந்து வேலுக்கு நீங்கள் முடிந்தால் அபிஷேகம் வந்து செய்யுங்க. என்ன அபிஷேகம்னா திரவியங்கள், வாசனை திரவியங்கள், பன்னீரோ இல்லை அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது இல்லை வேறு ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா வாசனை திரவியங்கள் சேர்த்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் உங்களோட வீட்டில் நீங்கள் வேல் வச்சு வழிபடுறதா இருந்தீங்கன்னா நீங்கள் வேல் வைத்து நீங்கள் வந்து அபிஷேகம் செய்யுங்க. இல்லை கோவிலுக்கும் கூட நீங்கள் வந்து வாசனை திரவியங்கள் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகம் செய்கிறத, வேலுக்கு அபிஷேகம் செய்கிறத நீங்கள் கண்கூட பார்த்துட்டு உங்களுடைய குழந்தை வரத்துக்காக வந்து வேண்டலாம். இல்லை இந்த ஒரு நாளில் உங்களோட வீட்டில் புதுசாக வேல் வாங்கி வைக்கணும்னா தாராளமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டில் வேல் வாங்கி வச்சு இந்த தைப்பூச திருநாள் அன்று இது வரைக்குமே வாங்கி வழிபடாதவங்க நீங்கள் இந்த ஒரு நாளில் உங்களோட வீட்டில் வாங்கி வச்சு அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் செய்து ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூஜை செய்யக்கூடிய தட்டில், சுத்தமான தட்டில் வேலை வச்சுட்டு அந்த அரிசியில் இது பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து வச்சு, இல்லை மஞ்சளில் கூட நீங்கள் அதை சொருகி வச்சு அதுக்கு வந்து அபிஷேகம் நீங்கள் செஞ்சுட்டு அந்த அபிஷேக அந்த பிரசாதத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து கொடுக்கலாம் மற்றும் நீங்களும் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஒரு நாளில் உங்களோட வீட்டில் வேல் வைத்து நீங்கள் புதுசாக வாங்கி உங்களோட வீட்டில் வச்சு வழிபாடு செய்வதன் மூலமாகவே உங்களுக்கு உங்களுடைய குழந்தை வரும். எப்படி புதுசாக உங்களோட வீட்டுக்கு முருகருடைய அந்த வேலாயுதமே புதுசாக உங்களோட வீட்டுக்கு வந்திருக்கோ அதே மாதிரி உங்களோட சந்ததி உங்களோட வீட்டுக்கு இது வரைக்கும் வரலன்னா அந்த வேலில் வேல் வந்து பார்த்திங்கன்னா எப்படி முருகப்பெருமான் அவருடைய எதிரிகளை வந்து வேல் வைத்து எப்படி அழிக்கின்றாரோ அதே மாதிரி உங்களோட வீட்லேயும் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி, கெட்ட நேரம் எல்லாமே அந்த வேல் உங்களோட வீட்டிற்கு வந்த நேரத்துலேருந்து எல்லாமே அழிந்து விடுவதாக ஒரு அர்த்தம் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்க இந்த அபிஷேகம் திரவியங்கள், வாசனை திரவியங்கள் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யுங்க. அப்படி இல்லாட்டி கண்டிப்பாக உங்களோட வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்யுங்க. இல்லாட்டி கோவிலுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாசனை திரவியங்களை வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. எந்த எவ்வளோ கோவிலுக்கு வேணாலும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். ஒரு கோவில் அந்த மாதிரி தான் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் எத்தனை கோவிலுக்கு அன்றைய தினத்தில் வாங்கி வழிபாடு செய்ய முடியுமோ நீங்கள் வந்து செய்யுங்க. மற்றும் இந்த ஒரு நாளில் மறக்காமல் நீங்கள் கண்டிப்பாக தைப்பூச திருநாளில் வந்து உங்களோட வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று உங்கள் கையாலேயே வந்து பார்த்திங்கன்னா தொட்டிலோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா துணி சின்ன ஒரு கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து ஒரு ஒரு கல் அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதை நீங்கள் முடிச்சு போட்டு முருகருடைய சன்னதியிலோ murugar பாதத்தில் வைக்க முடிஞ்சாலும் நீங்கள் வைங்க. இல்லை அங்கே இருக்கக்கூடிய மரத்தில் வந்து கட்டிட்டு வந்தாலுமே ரொம்ப ரொம்ப நல்லது. வழக்கமாக எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை நான் செஞ்சு செஞ்சு நான் அலுத்து போயிட்டேங்க, என் மனசு தாங்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. மற்ற நாட்களை செய்கிறதுக்கும் இந்த ஒரு நாளில் அற்புதமான ஒரு நாளில் நம்ம வந்து கேட்ட வார்த்தை தரக்கூடிய முருகருக்குரிய ஒரு நாளில் செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த வழிபாடு முறையாக விரதம் இருந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக வேல் வழிபாடு தவற விடாதீங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த ஒரு நாள் வந்து வியாழக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால கண்டிப்பாக குரு பகவானையும் வந்து வேண்டிக்கங்க. குரு பகவானும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேர் தர்றதுக்கு மற்றும் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், குருனாலே உங்களுக்கே தெரியும், நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் வந்து ஒரு வழிகாட்டியாக இருந்து அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்கு வந்து உதவியாக இருக்கக்கூடியவருக்கு குரு பகவானுக்கு வெள்ளை கொண்டக்கடலை வந்து மாலையோ இல்லை வந்து பிரசாதமோ நீங்கள் வந்து செஞ்சு நீங்கள் குரு பகவானையும் கண்டிப்பாக வழிபட மறக்காதீங்க. அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இந்த ஒரு நாளில் முருகப்பெருமான், சிவபெருமான், பார்வதியார் மற்றும் குரு பகவானை நீங்கள் வழிபடுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.